உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
இயேசுவுக்கு அன்பாயிருந்த ஒரு சகோதரன், சீடன் லாசரு மரித்து போயிட்டார். அவர் இறந்து நாலு நாள் ஆயிடுச்சு. வியாதி பலவீனத்தால் இறந்து போயிட்டார். இந்த வியாதியாக இருக்கும்போது இயேசுவை கூப்பிட்டு சுகப்படுத்தலான்னு நினச்சாங்க அவருடைய சகோதரிகள். ஆனால் இயேசு வருவதற்கு தாமதமாயிடுச்சு. எல்லாரும் இயேசு நேசித்த ஒரு மனுஷன் இறந்து போயிட்டானேன்னு சொல்லி ரொம்ப இயேசுவை வசைப்பாடினார்கள். இயேசுவின் வார்த்தையை அவர்கள் அவிவிசுவாசத்தோடு பார்த்திருக்கக்கூடும். இயேசு கண்ணீர் விட்டு கலங்கி போனார். ஒரு பிரிவு, ஒரு மரணம் வரும்பொழுது எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் கலங்கி போவார்கள். கண்ணீர் விட்டார். இயேசு அவ்வளவாய் நேசித்தார் லாசருவை. என் சகோதரன் மரித்து நான்கு நாளாயிற்று, நீர் இப்போது வருகிறீரே என்று சொல்லி மார்த்தாள் சொன்ன பொழுது என் ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசித்தால் தெய்வ மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். லாசரு உயிரோடு வந்தார். அன்பு பிள்ளையே, நீ விசுவாசிக்கிறாயா? முடிந்து போனதை, நடக்க முடியாததை, இனி வாய்ப்பே இல்லை என்பதை கர்த்தர் துவங்கி வைப்பார். ஆரம்பம் அற்பமாயிருக்கும், முடிவு சம்பூர்ணமாய் மாறும். இயேசுவின் மீது விசுவாசம் வைத்தார்கள். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையில் அப்பா நாங்கள் எல்லாம் முடிந்தது என்று சொன்ன பொழுது நீர் துவங்கி வைக்கிற தெய்வம். இந்த காலை வேளையில் நீர் பரிசுத்த கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். தேவனே, எங்களை நீர் நடத்தும், எங்களை நடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆமேன்.
என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே. என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறா.